அன்னை தமிழே, முதலில் உன்னை வணங்குகின்றேன். இன்றைய இந்த விழா ஒரு நீதி தேவனுக்கு அர்ப்பணம் செய்கின்றோம். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச வரையில் நீதிபதியாக இருபத்தேழு வருடங்கள் பூர்த்தி செய்த ஒரு வெள்ளி விழா கண்ட நாயகன் எங்கள் முன்னே இருக்கின்றார். அவர் தம் துணைவியாருடன் இந்நிகழ்வில் கலந்து சிறப்பிப்பதற்கு அவர்களை வருக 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 என்று மக்கள் எல்லா மக்கள் சார்பாகவும் வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த விழாவிலே சிறப்பு பேச்சாளர்களாக நான்கு பேர் வந்திருக்கிறார்கள். அதிகமானவர்கள் பேச வேண்டும், அவரை பற்றி கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இருப்பினும் எங்களது நேரம், காலம் இவைகளை கருத்தில் கொண்டு முக்கியமாக ஒரு நாலு பேரை இங்கே பேசுவதற்காக அழைத்திருக்கின்றேன். முதலில் அந்த அதனை தலைமை தாங்குவதற்காக இளைய தம்பி நித்யானந்தா, பேராசிரியர் மு நித்யானந்தன், சட்டத்தரணி பரம் அவர்கள், ஊரில் கவிஞர் சரா விபுலானந்தன் அவர்கள், நான்கு பேரும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களையும் இவ்விழா குழுமம் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். மற்றும் எங்கள் எல்லோருடைய அழைப்புகள் பல வகையான ஊடகங்கள் வழியாகவும் மீடியாக்கள் வழியாகவும் பலதரப்பட்ட இந்த அழைப்பிதழ்களை ஏற்று இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த விழாக்குழு சார்பாக வருக வருக என்று மீண்டும் வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்து நான் என்னை பற்றிய வரவேற்புரையில் எனக்கு தெரிஞ்ச வரையில் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அஞ்சு ரெண்டு தொண்ணூற்றி ஏழில் நீதவனாக சேவையை ஆரம்பித்தார் என்று நினைக்கின்றேன். அதன் பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமெரிக்காவின் விசேட அழைப்பின் பேரில் நெப்ரஸ்கா என்ற மாநகரத்தில் லிங்கோன் சிட்டி என்ற ஒரு சிட்டியின் ஒரு நாள் மேயராக அவர் அங்கே அழைத்து கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த அரிய சந்தர்ப்பம் எந்த நீதிபதியும் கிடைத்ததாக எனக்கு தெரியவில்லை, நான் அறிந்த வரையில் அது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டில் மேல் நீதிமன்ற ஆணைய நீதிமன்ற நீதியரசராக நியமனம் பெற்றிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் கல்முனை மேல் நீதிமன்றத்தில் பணியாற்றியுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் யாழ் மேல் நீதிமன்றத்தில் பணியாற்றியுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் பணியாற்றியுள்ளார். இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வவுனியா மேல் நீதிமன்ற நீதியரசராக இருந்து இளைப்பாறியுள்ளார். அவர் பதவியால் இளைப்பாறி இருக்கிறாரே ஒழிய அவர் இளைப்பாறுவதற்குரிய நேரம் இதுவல்ல. அவர்கள் தொடர்ந்தும் நீதித்துறைக்காக போராட வழிகாட்ட வேண்டும், மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதியரசனாக இருக்க வேண்டும் என்றை நாங்கள் எல்லாரும் விரும்புகின்றோம். மற்றும் எனது தனிப்பட்ட விதமாக அவர் என்னுடைய பாலிய நண்பர். நானும் அவர் ஒன்றாக படித்திருக்கின்றோம். ஆரம்ப பாடசாலையிலே இல்ல விளையாட்டுப் போட்டிகளில் ஒன்றாக விளையாடி இருந்தோம். அதை அடுத்து ஒரு எழுபத்தொன்பது எண்பது காலங்கள் நினைக்கிறேன், ஒரியன் விளையாட்டுக் கழகம் உதைப்பந்தாட்ட கழகம் ஒன்றை ஆரம்பித்திருந்தோம் அங்கே ஊரில். அதில் அவர் ஒரு சிறந்த விளையாட்டு வீரனாக இவரும் இவருடைய அண்ணாவும் வந்து பங்கு பற்றி எங்களது ஒரியன் விளையாட்டுக் கழகத்துக்கு பல இடங்களுக்கு சென்று வெற்றிகளை ஈட்டி தந்துள்ளார். அதற்கு ஒரு காரணம் அவர் ஆரம்ப பிறகு சென்ட் ஜோன்ஸில் படித்ததாகவும் இருக்கலாம். அதை அடுத்து அவர் தாய் தந்தையரை பற்றி ஒரு சில வரிகள். இருவருமே ஆசிரியர்கள், இருவருமே ஒரே பாடசாலையில் கற்பித்திருக்கிறார்கள். அவருடைய தாயார் அதிபராக கூட இருந்திருக்கின்றார். இருவரும் இப்போது இல்லை. அவர் தந்தையார் ஆசிரியர் மாணிக்கவாசகர் அவர்கள் வேலணை ஓர் வரலாற்று அறிமுகம் என்ற நூலை அவர்தான் தயாரித்து எழுதி வெளியிட்டுள்ளார். இங்கே லண்டனிலே வெளியிட்டிருந்த போது வேலணை மத்திய கல்லூரி பழைய மாணவர் சங்கம் அதனை வெளியிட்டு வைத்தது. அதனை அன்றைய தலைவராக இருந்த நாகேஸ்வரன் அவர்களின் தலைமையிலே அது ஒரு பெரிய விழாவாக விழாவாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவர் இரண்டாவது பதிப்பை ஆரம்பித்திருந்தார். அது நிறைவாக முன்னமே அவர் இறை பதம் அடைந்து விட்டார். அதனை அங்குள்ள புத்தக குழு வெளியிட்டு அங்கும் வெளியிட்டு இங்கேயும் என்னுடைய தலைமையிலே ஒரு நினைக்கிறேன் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பாக இரண்டாவது பதிப்பும் இங்கே வெளியிடப்பட்டது.
இவைதான் அவரை பற்றிய நான் சொல்ல வேண்டியதுகள். மற்றும்படி நான் எனது வரவேற்புரையை நீட்டிக்கொண்டு போக விரும்பவில்லை. இங்கே பல ஆளுமைகள் வந்திருக்கிறார்கள். அவருடைய ஆளுமைகளுடைய பேச்சுக்களையும் தலைமை நகைச்சுவை மன்னன் தயானந்தா மூத்த உறவு தயானந்தா அவருடைய தலைமையிலே நீங்கள் எல்லாரும் அதனை தொடர்ந்து இருந்து ரசிப்பீர்கள் என்று நம்பிக்கையோடு எனது இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.